இங்கே சட்ட ஒழுங்கை பார்த்தீங்க அப்படின்னா அது கோர்ட்டு வாசல்லே வச்சு கொலை நடக்குது. ஆசிரியை வந்து வகுப்பறையில வச்சே வெட்டி கொன்னாங்க. வில்லேஜ் ஆஃபீஸரை அவருக்கு அலுவலகத்தில் வச்சே வெட்டி கொன்னாங்க. ஊழல் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. இங்க வந்து அராஜகம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கவர்னர் வந்து கருத்துல எடுக்கக்கூடிய விஷயம் தான். கவர்னரை பத்தி இங்க ரொம்ப டேமேஜ் பண்ணி பேசுறாங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆப்பா அவர் சொருவ போறாரு, இல்ல சொருகிட்டு இருக்காருங்கிறது அர்த்தம். இந்தியாவே இப்பதான் அமைதியா இருக்கு பாஜக ஆட்சியில. அதே மாதிரி இவர் வந்து அங்க இருந்து சீர்குலைச்சாரு, அவரை கொண்டு வந்தாங்க, எதெல்லாம சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கிட்ட நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு, உழைப்பு இருக்கு, நல்ல ஒரு போலீஸ் ஆபீசரா வேலை பார்த்து அனுபவம் இருக்கு. பொன்முடிக்கு ஒரு வழக்கு இல்ல, பல வழக்கு, வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த வழக்கு, மணல் கொள்ளை வழக்கு, அப்புறம் இன்னும் நிறைய வழக்குகள் எல்லாம் கையில வச்சுட்டு இருக்காரு அவரு. கோவை குண்டுவெடிப்பில முக்கிய குற்றவாளியான முஸ்லிம் பயங்கரவாதி அல் உம்மா பாஷாவுடைய மரணத்துக்கு இவங்க 2000 3000 போலீஸை விட்டு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதே கோவை மாநகர்ல பாஜகவினுடைய பேரணி கூட அனுமதி இல்லை. திரு அண்ணாமலை IPS கொடுத்த, கவர்னர் கொடுத்த குற்றச்சாட்டு, இங்க நடந்த ஊழல் பட்டியல், அது சம்பந்தப்பட்ட இதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறது சம்பந்தமாகவும் கவர்னர் வந்து உள்துறை அமைச்சரை பார்த்து தனியாக இது சம்பந்தமாகவும் வலியுறுத்தியதாகவும் தெரிகிறது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
நம்ம தமிழக ஆளுநர் டெல்லி போனாலே அது ஒரு பெரிய பூகம்பத்தையே தமிழக அரசியலில் உண்டாக்கும். குறிப்பாக ஆளுங்கட்சிக்கு அந்த மாதிரியான ஒரு பூகம்பத்தை, ஒரு பயத்தை, பதட்டத்தை உண்டாக்கும். அந்த வகையில இப்போ ஆளுநர் வந்து டெல்லி சென்று வந்திருக்கிறார். அப்போது செல்லும் போது பிரதமர் நரேந்திர modi அவர்களை சந்தித்து தனிப்பட்ட முறையில ஏதோ பேசப்பட்டதா கூட தகவல் வந்தது. அதுல குறிப்பாக இங்க உள்ள தமிழகத்தில் உள்ள அரசியல் சூழல் மற்றும் சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து modi அவர்களிடம் தமிழக ஆளுநர் rn ravi அவர்கள் ஆலோசித்ததாக இங்க தகவல் வெளியாகி இருக்கிறது. இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த சந்திப்பாக தான் நானும் பார்க்குறேன். ஏன்னா நீங்கள் சமீபத்தில் உள்ள எங்கள் சட்ட ஒழுங்கை பார்த்தீங்க அப்படின்னா அது கோர்ட்டு வாசல்லே வச்சு கொலை நடக்குது. ஓசூரில் வந்து வழக்கறிஞரை வந்து கோர்ட்டு வாசல்லையே வச்சு, கோர்ட்டு அருகாமையிலே வச்சு அவரை வெட்டி கொலை பண்ணாங்க. அதே மாதிரி ஆசிரியையை வந்து அவங்களுடைய வகுப்பறையில் வச்சே வெட்டி கொன்னாங்க. அதே மாதிரி தூத்துக்குடியில் வந்து வில்லேஜ் ஆஃபீஸரை அவருக்கு அலுவலகத்தில் வச்சே வெட்டி கொன்னாங்க. அப்படி தினம் தினமும் வந்து கொலை நடத்திட்டு இருக்கு. இந்த அரசாங்கம் வந்து, இந்த திராவிடிய மாடல் அரசாங்கம் வந்து ரொம்ப சாதாரணமாக அது தனிப்பட்ட விரோதம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. இது சட்டம் ஒழுங்கு சம்மந்தப்பட்ட விஷயம். அதே மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர், அவரை வந்து காவல் நிலையத்திலிருந்து ரொம்ப பக்கத்தில் வச்சு அவரையும் வந்து கொன்னுட்டு போயிட்டாங்க. அதேமாதிரி இவங்க தமிழகத்தில் ஆளும் கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய நெல்லை கிழக்கு மாவட்ட தலைவராக இருந்த ஜெயக்குமார் அவரையும் வந்து கொலை செய்திருக்காங்க. இப்படி வந்து தொடர்ந்து இந்த சட்டம் ஒழுங்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கு. ஊழல் வந்து ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு.
இவங்க வந்து அராஜகம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து கவர்னர் வந்து கருத்தில் எடுக்கக்கூடிய விஷயம் தான். நீங்கள் வேற வேற குறுக்க வழியாக நீங்கள் யோசிங்க. கவர்னரை பற்றி இங்கே ரொம்ப டேமேஜ் பண்ணி பேசுகிறாங்கன்னா இவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆப்பா அவர் சொருவ போறாரு, இல்லை சொருகிட்டு இருக்காருங்கிறது அர்த்தம். திமுகவினருக்கு, திமுகவில் உள்ள மூத்த தலைவர்களுக்கு ஏதோ ஒரு பெரிய ஒரு நெருக்கடியை கொடுக்க போறாரு கவர்னர். அவங்களுடைய ஒரு பெரிய பண்டவாளத்தை எடுத்துட்டு போய் amitsha modi ட்டையும் கொடுத்துட்டு வந்துடுறாரு, கொண்டு போய் போறாரு. அதன் மூலமா பெரிய நடவடிக்கை மேற்கொள்ள போறாங்க அப்படின்னா உடனடியாக இவங்க கவர்னர் வந்து அது வடகிழக்கு மாநிலத்தில் அங்கே வந்து அங்கே அமைதியை சீர்குலைச்சார். இப்போ தாங்க அங்கே அமைதியாக இருக்குது. வடகிழக்கு மாநிலமே இப்போ தான் அமைதியாக இருக்குது. இந்தியாவே இப்போ தான் அமைதியாக இருக்குது பாஜக ஆட்சியில். அதே மாதிரி இவர் வந்து அங்கேருந்து சீர்குலைச்சார், அவரை கொண்டு வந்தாங்க. எதெல்லாமோ சொல்லுவாங்க. ஏன்னா அவர்கிட்ட நேர்மை இருக்குது, உண்மை இருக்குது, உழைப்பு இருக்குது, நல்ல ஒரு போலீஸ் ஆஃபீஸராக வேலை பார்த்து அனுபவம் இருக்குது. அதனால வந்து ஐபிஎஸ் ஆஃபீஸர் வேற, அதனால வந்து அவருக்கு மேலே இவங்க வந்து அள்ளி வீசுவாங்க. இப்போ நம்ம விஷயத்தில் என்ன அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனமாக பாருங்க. இடி இருக்கு பார்த்தீங்களா, அமலாக்கத்துறை, அதனுடைய நடவடிக்கை வந்து கடந்த சில மாதங்களாக கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கு. குறிப்பாக ஆர் ராசா, திமுகவினுடைய ஒரு முக்கியமான ரெண்டாவது கட்ட தலைவராக இருக்கக்கூடியவர். அவர் வந்து வருமானத்துக்கு அதிகமாக அவருக்கு மேல நிறைய கேசுகள்லாம் இருக்கு. இல்ல வருமானத்துக்கு அதிகமாக 5 கோடியே 53 லட்சம் ரூபாய் சேர்த்த வழக்கை வந்து இடி விசாரிச்சுட்டு இருக்கு. அந்த விசாரணையை வந்து நீங்க வந்து தாமதப்படுத்தணும்னு இவங்க அதானே செய்வாங்க. ஒவ்வொன்றையும் தாமதப்படுத்துறதுக்கு ஒவ்வொரு மனுவா போட்டு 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 விசாரணை அப்படியே இழுத்துட்டு போவாங்கல்ல, அதே மாதிரி இதையும் வந்து இழுக்கிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அதை தடுக்கணும்னு சொல்லி அமலாக்கத்துறை தீவிரமாக இறங்கி அவங்க பங்களுக்கு அதை பண்ணிட்டாங்க. பொன்முடி வந்து அமலாக்கத்துறை விசாரணைக்கு போனாரு. போகும்போது கம்பீரமா முன்வாசல் வழியா போனாரு. அங்க ஒரு 4-5 மணி நேரம் விசாரணை நடந்துச்சு. விசாரணை முடிஞ்ச உடனே தலையை தொங்க விட்டுட்டு பின்வாசல் வழியா வெளியே போயிட்டாரு. அந்த அளவுக்கு ஆதாரங்கள் அவங்க கையில சிக்கிட்டு இவருக்கு வந்து கழுத்தை நெருக்கிறாங்க. பொன்முடிக்கு ஒரு வழக்கு இல்லை, பல வழக்கு. வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கு, மணல் கொள்ளை வழக்கு, அப்புறம் இன்னும் நிறைய வழக்குகள் எல்லாம் கையில வச்சுட்டு இருக்காரு அவரு. அதனால வந்து அவர் இப்ப நெருங்கிட்டாரு. அவருக்கும் வந்து வழக்கு வந்து அமலாக்கத்துறை தரப்புல எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து கடுமையாக போகுது அப்படிங்கிறத இன்னொரு பக்கம். அப்புறம் வந்து சமீபத்தில் வந்து இந்த மாதிரி திமுகவினுடைய செந்தில் பாலாஜியுடைய நிலவரம் என்ன? சுப்ரீம் கோர்ட்ல நீங்க எப்படி அவருக்கு ஜாமீன் கொடுத்த மறுநாளே நீங்க எப்படி வந்து அவருக்கு வந்து அமைச்சர் பதவி ஆக்குனீங்க, அமைச்சர் பதவி கொடுத்தீங்க, அமைச்சர் ஆக்குனீங்க, எப்படி ஆக்குனீங்க அப்படிங்கிறத பல தடவை அது சம்பந்தமான கேள்விகளை வந்து சுப்ரீம் கோர்ட்ல இந்த விசாரணையின் போது கேட்டிருக்காங்க. இன்னமும் அது முடியல. அடுத்த விசாரணையில என்ன நடக்க போகுது, என்ன உத்தரவு சொல்ல போறாங்கன்னு தெரியாது. செந்தில் பாலாஜி வழக்குல மொத்தம் எத்தனை சாட்சிகள் அதெல்லாம் உடனடியாக கொண்டு தாக்கல் பண்ணணும்னு சொல்லி அதுக்கு முன்னாடி வரைக்கும் தமிழக அரசுக்கு வந்து அவங்க உத்தரவு போடாம இருந்தாங்க. ஆனா அதுக்கு பிறகு வந்து அதே உத்தரவாவே போட்டுட்டாங்க, நீங்க இதெல்லாம் கொண்டு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க.
நிறைய விஷயங்களை கேட்டிருக்காங்க. அதனால அடுத்த கட்டம் நோக்கி செந்தில் பாலாஜி கழுத்து நெரிக்கிறது அடுத்த இதை நோக்கி போகுது. இந்த மாதிரிப்பட்ட திமுகவினுடைய முன்னணி அமைச்சர்கள் எல்லாம் செய்த கோல்மால், அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அது சம்பந்தப்பட்ட மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏஜென்சிகள், அதான் இது அமலாக்கத்துறையாக இருக்கட்டும், இல்லை வருமான வரித்துறையாக இருக்கட்டும், இல்லைன்னா என்ஐஏ இருக்கட்டும், இவங்களுடைய செயல்பாடுகள் எல்லாம் இன்னும் கொஞ்சம் முடுக்கி விடப்படுகிறது. நீங்கள் கரெக்டாக அதை ஆவணங்கள் எல்லாம் கரெக்டாக தாக்கல் செய்யுங்க அப்படிங்கிறதெல்லாம் வச்சு அது சம்மந்தப்பட்ட வழக்கெல்லாம் விரைவுபடுத்துகிறாங்க. அதுக்கு நம்மளுடைய கவர்னர் rn ravi வந்து இப்போ போன சந்திப்பு வந்து பயணம் வந்து மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக அல்உமா பாஷா, அதாவது கோவை குண்டுவெடிப்பில் முக்கிய குற்றவாளியான முஸ்லிம் பயங்கரவாதி அல்உமா பாஷாவுடைய மரணத்துக்கு இவங்க 2000 3000 போலீஸை விட்டு பாதுகாப்பு கொடுத்தாங்க. அதே கோவை மாநகரில் பாஜகவினுடைய பேரணி கூட அனுமதி இல்லை, பேரணி கூட இது ஒரு பயங்கரவாதி எப்படி நீங்க கொண்டாடலாம்? இதெல்லாம் பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம். அப்ப இது சம்பந்தமான என்ஐஏ ஏற்கனவே கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல வச்சு வெடிகுண்டு, கார் வெடிகுண்டு வெடித்தது வந்து இவங்க சிலிண்டர் வெடித்ததுன்னு சொன்னாங்க. அப்ப இப்ப அதுக்கு பிறகு வந்து அதுல என்னென்னலாம் நடந்துச்சுங்கிறதெல்லாம் அண்ணாமலை இப்ப சொல்லி நிறைய விஷயங்கள் அதில் வெளியே வந்திருக்கு. அந்த பயங்கரவாதியை விடுதலை செய்யறதுக்கு முயற்சி பண்ணதையும் கவர்னர் தான் தடுத்து நிறுத்தினாரு. இப்ப கடைசியில வந்து பரோல் கொடுத்து அவரை வந்து 1.5 வருஷமா வெளியே வச்சிருந்தாங்க. இந்த அயோக்கியத்தனத்தெல்லாம் கவர்னர் வந்து எடுத்துட்டு போய் amitsha ட்ட சொல்லி, amitsha வை பத்தி இங்க என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்காங்க, தமிழகத்துல என்னென்னலாம் இது கொடும்பாயிற்சியிலிருந்து என்னெல்லாம் செய்துட்டு இருக்காங்க, இந்த தகவலையும் சேர்த்தே சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன். அப்படிதான் நான் எனக்கு வந்து சில விஷயங்களை அப்படிதான் புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த வழக்கு விசாரணைகள் மத்திய அரசினுடைய பங்களிப்பு, அதாவது அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, மத்திய அரசினுடைய பங்களிப்புன்னு சொல்ல முடியாது, மத்திய அரசு நிறுவனங்கள்னு வச்சுடுங்க. இந்த அமைப்பு ரீதியான வழக்குகள்லாம் இருக்குல்ல, 2G முதற்கொண்டு எல்லா வழக்கையும் வந்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னதாக தமிழகத்துல வந்து திமுகவுக்கு வினருடைய மேல இருக்கக்கூடிய வழக்குகள் எல்லாம் வேகப்படுத்தணுங்கிறது மட்டும் அவங்க வந்து தீவிரமான ஒரு களத்துல இறங்கியிருக்காங்கிறது ஒரு உண்மையான விஷயமும் கூட. அந்த அடிப்படையில தான் கவர்னர் நிறைய ஆவணங்கள் எல்லாம் எடுத்துட்டு போயிருக்காரு. ஏற்கனவே திரு அண்ணாமலை IPS கொடுத்த, கவர்னர்கிட்ட கொடுத்த குற்றச்சாட்டு, இங்க நடந்த ஊழல் பட்டியல், அது சம்பந்தப்பட்ட இதுக்கு அடுத்த கட்டமா என்ன நடவடிக்கை எடுக்கணுங்கிறது சம்பந்தமாகவும் கவர்னர் வந்து உள்துறை அமைச்சரை பார்த்து தனியாக இது சம்பந்தமாகவும் வலியுறுத்தியதாகவும் தெரிகிறது. இதெல்லாம் இருக்கு. மொத்தத்துல நீங்க வந்து அடுத்தடுத்த நாட்கள் வந்து திமுகவுக்கு பெரிய அளவுல வந்து திமுக தலைவர்கள் மேல நடவடிக்கைகள் பாயுங்கிறது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதனால தான் இவங்க கவர்னருக்கு மேல சம்மந்தம் இல்லாம திடீர்னு அமைச்சர்கள் எல்லாம் பாருங்க, ஒருத்தருக்கு பிறகு ஒருத்தராக கவர்னருக்கு மேல சேத்த வாரி பூச ஆரம்பிச்சிருக்காங்க. அது காரணம் வந்து இங்க ஒரு பெரிய சிக்கல் உருவாகுது, திமுகவுக்கு ஒரு பெரிய நெருக்கடி வரப்போகுது, அவங்க செய்த உப்ப தின்னவங்கெல்லாம் தண்ணியை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் வருது. அந்த நிர்பந்தம் வர்றதுனால முன்ன இவங்க வந்து உடனே துடிச்சிருவாங்க, துடிச்சு கதற ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் இது இருக்குன்னு நான் நம்புறேன்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.